சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வஅலா அலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். இது உங்களுடைய Islamiya paathai channel. இன்னைக்கு நாம அல்லாஹ்விடத்திலிருந்து நம்ம ரிசுக்கை பெற்றுக்கொள்வதற்கான ஒரு திருநாமத்தை பார்க்குறோம். ரொம்ப அற்புதமான திருநாமம். அதை கொண்டு நம்ம ஓதி வரும்போது அல்லாஹுடைய புறத்திலிருந்து நமக்கு தடையில்லாமல் ரிசுக்கு வந்து கொண்டே இருக்கும். அதை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. முதல்ல நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது, ரிசுக் அப்படிங்கிறது சாப்பாடு மட்டும் கிடையாது. நமக்கு கிடைக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களுமே, அது செல்வமாக இருந்தாலும் சரி, நல்ல வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, நல்ல வாய்ப்பாக இருந்தாலும், நல்ல தொழிலாக இருந்தாலும், நல்ல உறவாக இருந்தாலும்னு சொல்லி நமக்கு கிடைக்கக்கூடிய அனைத்து நல்லதையும் நம்ம ரிசுக்காக எடுத்துக்கொள்ளணும். அல்லாஹுடைய புறத்திலிருந்து தான் அந்த ரிஸ்க் நமக்கு கிடைக்குது. அதுல ரொம்ப முக்கியமானது சாப்பாடு. ஏன்னா ஒரு நாளைக்கு நம்ம 3 வேளையும் பார்த்தீங்கன்னா நம்ம உணவு உட்கொள்றோம். அந்த உணவை யாராவது இந்த பூமிக்கு வரக்கு முன்னாடியே சுமந்து வந்தாங்களான்னா கிடையாது. அல்லாஹ் தான் ஒவ்வொரு மனிதர்களுக்குமே ரிசுக்கை அளித்து கொண்டிருக்கான். அது சாப்பாடாக இருந்தாலும் சரி, காசாக இருந்தாலும், எதுவாக இருந்தாலும் சரி, அல்லாஹ் தான் கொடுத்து கொண்டிருக்கான். இங்க நம்ம செய்யக்கூடிய உழைப்பை கொண்டெல்லாம் நம்ம எதையுமே அனுபவித்துட்டு இருக்கோம்னு நினைச்சோம்னா அது நியாயமான ஒரு விஷயமாக இருக்காது. எப்படி உயிரினங்களுக்கும் பறவைகளுக்கும் விலங்குகளுக்கும் அல்லாஹ் கொடுக்குறானோ அந்த மாதிரிதான் மனிதனுக்கும் கொடுக்குறான். என்ன ஒரு வித்தியாசம்னா, மனிதர்கள் சம்பாதிச்சு நம்ம சாப்பிட்றோம், மற்ற எந்த உயிரினங்களும் பார்த்தீங்கன்னா சம்பாதிக்காது. ஆனா இருவருக்குமே அல்லாஹுடைய நாட்டம் இருந்தா மட்டும்தான் நமக்கு ரிசுக் கிடைக்கும். அதுலயும் முதல்ல நம்ம ரிசுக்ல என்ன கேட்கணும்னு பாத்தீங்கன்னா பரக்கத்தை கேட்கணும். நிறைய பேர் அல்லாஹோடத்துல இருந்து ரிஸ்க் இரணத்தை கேட்கறாங்க. ஆனா அந்த இரணத்துல பரக்கத்தை கேட்க மறந்துடுறாங்க. எப்பயுமே இரணத்தையும் பரக்கத்தையும் தான் சொல்லிதான் அல்லாஹோடத்துல கேட்கணும். நிறைய பேர்த்திட்ட காசு இருக்கும், ஆனா அவங்கள்ட்ட பாத்தீங்கன்னா பரக்கத்து இருக்காது. அந்த பரக்கத்து இல்லாதனால என்ன ஆகும்னா, அவங்க சொல்லுவாங்க, நான் மாசம் 50,000 ரூபாய் சம்பாதிக்கிறேன், ஆனா ஏதாவது ஒரு ரிப்பேர் செலவு வந்துருது, நோவு செலவு வந்துருது, வாடகையே இங்க இவ்வளோ காசு, இங்க பார்த்தா விலைவாசியெல்லாம் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு, எங்களுக்கு என்ன சம்பாதிச்சாலும் சரி இங்க பத்தவே மாட்டேங்குது அப்படின்னு சொல்றாங்க. முக்கியமா நீங்க சிட்டில எல்லாம் போய் கேட்டு பாத்தீங்கன்னா, சென்னையில எல்லாம் இப்படிதான் சொல்லுவாங்க, 50,000 ரூபாய் 60,000 ரூபாய் சம்பாதிப்பாங்க. ஆனா பாத்தீங்கன்னா சேமிப்புன்னு ஒண்ணுமே இருக்காது. அதே மாதிரிதான் பாத்தீங்கன்னா சிலருக்கு நோவுல கஷ்டப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க. நல்ல செல்வம் இருக்கும் தான் அர்த்தம். அவங்களுக்கு தேவையான இரணத்தை அல்லாஹ் கொடுத்துருப்பான். என்னைக்குமே இன்னும் 10 தலைமுறைக்கு உட்காந்து சாப்பிடுவாங்க. ஆனாலும் பாத்தீங்கன்னா அவங்கள்ட்ட ஒரு பரக்கத்து இல்லாதனால நிம்மதியே இருக்காது. நோய்க்கு மேல நோவு இருக்கும். அதுல ஒரு நிம்மதியான சாப்பாடு கூட அவங்க ஒரு ருசியாக கூட சாப்பிட முடியாத நிலைமையில எல்லாம் இருப்பாங்க. அப்ப என்ன அர்த்தம், நம்ம அல்லாஹ்விடத்துல இருந்து இரணத்தை கேட்கும்போது அதுல நம்ம என்ன கேட்கணும், பரக்கத்தை கேட்கணும். அந்த பரக்கத்து மட்டும் இருந்துட்டா இதே மிடில் கிளாஸ் லைஃப்ல இருந்தாலும் மாசம் 10,000 ரூபாய் தான் வருமானம்னு இருந்தாலும் கூட இருக்கக்கூடிய காசை கொண்டே நமக்கு தேவையெல்லாம் பூர்த்தியாக்கி வைப்பான். எச்சா எந்த ஒரு கடனுக்கும் போக விடாம அல்லாஹ் பார்த்துப்பான். நமக்கு கிடைக்கிறதுலே ஒரு நிம்மதியை கொடுப்பான். அதுக்கு தகுந்த மாதிரியான ஆட்களையும் சூழ்நிலையும் ஏற்படுத்துவான். அப்ப என்ன அர்த்தம்னா, நம்ம 1,00,000 ரூபா நமக்கு அல்லாஹ் கொடுக்கறதான் ரிசுக்குன்னு கிடையாது. 10,000 ரூபா கொடுத்து அதுல பரக்கத்தை கொடுத்தாலும் அதுதான் பாத்தீங்கன்னா பரிசுத்தமானதாக இருக்கும். அதனால எப்பயுமே நீங்க ரிசுக்கை கேட்கும்போது பரக்கத்தை கேட்டுட்டு நீங்க ரிஸ்கை கேளுங்க. நம்ம ரிஸ்க்கை கேட்கறதுக்கு ஒரு இஸ்மு பார்க்குறோம். அப்ப பரக்கத்தை கேட்கறதுக்கு என்ன ஓதுறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பரக்கத்திற்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரண்டு விஷயத்த சொன்னாங்க. இந்த இரண்டு விஷயத்த செய்யுங்க, உங்களுடைய செல்வத்திலையும் சரி, உங்களுடைய இரணத்திலையும் சரி, உங்களுடைய வாழ்க்கையிலையும் சரி, இம்மையிலையும் சரி, மறுமையிலையும் சரி பரக்கத்து உண்டாகி கொண்டே இருக்கும்னு சொன்னாங்க. அந்த ரெண்டு விஷயத்தை நீங்க செய்யணும். அதை செஞ்சுட்டு என்ன பண்ணணும்னா, நீங்க அதுக்கப்புறம் இஸ்மை ஓதணும். நீங்க பாத்தீங்கன்னா நம்ம ஓதுறதெல்லாம் ஈஸியா இருக்கும், எடுத்து ஓதிடுவோம். ஆனா செய்யறதெல்லாம் செய்ய மாட்டோம். ஆனா நம்ம ஒரு விஷயத்தை எடுத்து 10,000 தடவை ஓதுறதை விடவும் ஒரு செயலை எடுத்து நம்ம செய்வதுதான் அல்லாஹ்விற்கு மிகவும் விருப்பமானது. அதனால நம்ம ஓதுறதுல மட்டும் எப்பயுமே கவனம் செலுத்தக்கூடாது, அல்லாஹ் வந்து சொல்லியிருக்கக்கூடிய செயல்கள்லையும் கவனம் செலுத்தணும். அப்ப பரக்கத்திற்கான முதல்ல அந்த ரெண்டு செயல் என்னன்னு பாத்தீங்கன்னா, முதல் விஷயம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வந்து சொல்லியிருக்கான், நமக்கு வந்து ஜக்காத் கடமையாக்கப்பட்டிருக்கு. யார் தங்களுக்கு ஜக்காத் கடமையாக்கப்பட்டு அந்த ஜக்காத்தை வந்து முறையாக நிறைவேற்றாங்களோ அவர்களுக்கு அப்படி ஒரு பரக்கத் ஏற்படுகிறது. அல்லாஹ் வந்து அவர்களுக்கு வேணுங்கிறதை பன்மடங்காக ஆக்கி கொடுத்து கொண்டே இருப்பான்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹீஹான அறிவிப்பை சொல்லியிருக்காங்க. அப்ப நம்ம என்ன பண்ணணும், ஜக்காத்தை நிறைவேற்றணும். ஆனா எல்லாரும் சொல்வீங்க, எனக்கெல்லாம் ஜக்காத் கடமை இல்லையே, நானே வாடகை வீட்டுல தான் இருந்துட்டு இருக்கேன், எனக்கு ஒன்றும் பெரிய வருமானம் இல்லை, நான் ஒன்றும் பெரிய சேவிங்ஸ்லாம் வச்சுக்கல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லுவோம். இதெல்லாம் நம்மளுடைய கணக்கு தான். முதல்ல யாருக்கெல்லாம் வந்து ஜக்காத் கடமை அப்படிங்கக்கூடிய லிஸ்ட் எடுத்து பார்க்கணும். முதல்ல ஜக்காத் அப்படிங்கிறது நம்ம எந்த லிமிட்டை தாண்டும் போது கொடுக்கணும் அப்படிங்கிறதை தெரிஞ்சுக்கணும். நம்மள நிறைய பேர் கிட்டத்தட்ட 100ல 95 பேர் இன்னைக்கு வந்து ஜக்காத் கொடுக்கக்கூடிய நிலைமையில தான் இருக்காங்களாமா. அதுதான் ரொம்ப ஷாக்கிங்கான ரிப்போர்ட்டு. உங்களுக்கு சொந்த வீடு இல்லாட்டினாலும் சரி, உங்களுக்கு ஜக்காத் கடமை இருக்கு. ஏன்னா வந்து உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய நகைகளை கொண்டு, உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய வாகனங்களை கொண்டு, உங்களுக்கு இருக்கக்கூடிய சேவிங்ஸை கொண்டு உங்களுக்கு வந்து ஜக்காத் கடமையா இருக்கும். ஆனா நாம என்ன பண்ணிடுவோம், என்கிட்ட சொந்த வீடே இல்லை, நான் எதுக்கு போய் கட்டணும்னு நம்ம நினைச்சுப்போம். நானே வந்து ஒரு 25 பவுன் தான் நகை வச்சிருக்கேன், நான் எதுக்கு போய் ஜக்காத் கட்டணும்னு நம்ம நினைச்சுப்போம். ஆனா அந்த 25 பவுனுக்கு நம்ம ஜக்காத் கொடுக்க வேண்டியது கடமையாக இருக்கு வருஷ வருஷம். அப்படி நம்ம கொடுத்தாதான் அதுல அல்லாஹ் பரக்கத் செய்து நமக்கு என்ன பண்ணுவான், வேற வழியிலையாவது வருமானத்தை கொடுத்து இன்னும் நமக்கு தேவையான இரணத்தை கொடுப்பான். நான் ஒரு உண்மையாலுமே நடந்த ஒரு சின்ன நிகழ்வை மட்டும் இந்த இடத்துல நினைவுபடுத்துறேன். என்னுடைய தோழி ஒருத்தவங்க சொன்ன விஷயம்தான். அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா திருமணம் ஆகும்போது அவங்களுடைய பெற்றோர் வந்து 15 பவுன் நகையெல்லாம் வந்து போட்டிருக்காங்க. மாப்பிள்ளை வீட்டுல ஏதோ கேட்கல, இருந்தாலும் அவங்களா விரும்பி போட்டதுதான். அவங்க வந்து எதுவும் வரதட்சணை எல்லாம் வாங்கல. அவங்களும் திருமணமானாங்க. திருமணமானதுல இருந்தே பார்க்கும்போது அவங்களுக்கு வந்து அவங்க கணவருக்கு சொந்த பிசினஸ் தான், ஆனா பெரிய வருமானம் இல்லை, தேவையான அளவுக்கான வருமானம் இருக்குது. வாடகை வீட்டுல தான் இருந்திருக்காங்க, வாடகை செலவு செய்வாங்க, வீட்டு செலவு செய்வாங்க, அதுக்கு மேல எக்ஸ்ட்ராண்ட் எதுவுமே வந்து இல்லை. கல்யாணம் ஆகி ஒரு 2.5-3 வருஷம் வரையும் இப்படி இருந்திருக்குது. ஆனாலும் இவங்க என்ன பண்ணிருக்காங்க, அவங்கள்ட்ட வாகனம் இருக்குது, அவங்கள்ட்ட வந்து நகை இருக்குதுன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. தங்களுடைய நகையிலிருந்து கொஞ்சோண்டு எடுத்து வித்தெல்லாம் வந்து என்ன பண்ணிருக்காங்களாமா, ஜகாத் கொடுத்துருக்காங்களாமா. நினைத்து பாருங்க, நாம வந்து நம்மள்ட்ட இருக்கக்கூடிய நகையிலிருந்து எடுத்து ஒரு மோதிரத்தை வித்து நம்ம வந்து ஜகாத் கொடுப்போமா? அப்படிலாம் யாருமே கொடுக்க மாட்டோம். கையில எக்ஸ்ட்ரா இருந்தாதான் நம்ம கொடுப்போம். நம்ம என்ன சொல்லுவோம், இன்னும் கொஞ்சம் காசு இருந்திருந்தா நான் கொடுத்துருப்பேன், அடுத்த வருஷம் நான் காசு சேர்த்து வச்சு கொடுத்துக்கிறேன் அப்படின்னு தான் நம்ம சொல்லுவோம். ஆனா அவங்க நகையெல்லாம் வித்து நாம வந்து ஜக்காத் கொடுக்க கடமையாக்கப்பட்டவங்கள ஒருத்தவங்களாக இருக்கிறோம். நம்மளுடைய லெவல் அப்படிங்கிறது அல்லாஹ் சொல்லியிருக்கான், இந்த லெவலுக்கு கீழே இருக்கவங்க கொடுக்க தேவையில்ல, இதுக்கு மேல இருக்கிறவங்க எல்லாருமே கால்குலேட் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு 2.5% அதை வந்து கால்குலேட் பண்ணி அந்த 2.5% அவங்க வந்து நகையிலிருந்துலாம் வித்து கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி ஒரு 2 வருஷத்துக்கு மேல அவங்க செஞ்சிருக்காங்க, கிட்டத்தட்ட ஒரு 3 வருஷம். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அவர்களுடைய சொந்த தொழில் தான் அவங்க கணவர் வச்சிருந்தாங்க. அதுல அப்படி ஒரு பரக்கத்து வந்திருக்குது. இப்ப அவங்க சொந்த வீடு வாங்கிட்டாங்க. அப்ப அவங்க வாடகை வீட்டுல இருந்தாங்க. இப்ப வந்து பார்த்தா அவங்க நிறைய நகை வாங்கிட்டாங்க. ஏன்னா வந்து வீடு வாங்கினாங்க, அதுக்கப்புறம் கார் வாங்கினாங்க, அப்புறம் நகையிலேயே வந்து இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னைக்கு அவங்களுக்கு அவ்வளோ வசதி இருக்கு. அவங்க சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, நான் அந்த 3 வருஷம் வந்து அல்லாஹுக்கு வந்து கடமையான ஜக்காத்தை முறையாக வந்து நான் வந்து நிறைவேற்றினேன், அதனுடைய பரக்கத்து தான் இன்னைக்கு நான் இந்த அளவுக்கு இருக்கேன்னு சொல்லிட்டு அவங்க சொல்றாங்க. கல்யாணமாகி 10ல இருந்து 11 வருஷம் தான் இருக்கும் அவங்களுக்கு. ஆனா குறுகிய நேரத்திலேயே பாத்தீங்கன்னா அவர்களுக்கு அவ்வளோ ஒரு பரக்கத்து இருக்கு. உண்மையாலுமே நம்ம மனசு வந்து கரெக்டா நம்ம தெரிஞ்சு எவ்வளவு செய்யணுமோ அவ்வளோ செய்யணும். சிலர்லாம் செய்வாங்க, ஆனா கால்குலேட் பண்ணி செய்ய மாட்டாங்க. நான் வந்து 5000 ரூபா கொடுத்துட்டேன், நான் வந்து 2000 ரூபா கொடுத்துட்டேன் இந்த நோம்புல அப்படிம்பாங்க. 5000 ரூபாவோ 2000 ரூபாவோ முதல்ல அதை நம்ம கால்குலேட் பண்ணி அதை தான் நம்ம வந்து கரெக்டா கொடுக்கணும். அதுல வந்து நம்ம கம்மியா கொடுத்தோம்னாலும் நம்மளுடைய கடமை வந்து நிறைவேறாது. அப்போ முதல்ல நீங்க ஜகாத் கொடுங்க, அது உங்களுடைய இரணத்தை விஸ்தீரணமாக்கும். இரண்டாவது வந்து என்ன பாத்தீங்கன்னா, பரக்கத்துக்கு நீங்க வந்து உங்களுக்கு கிடைக்கக்கூடிய காசுல இருந்து சதக்கா கொடுங்க. இப்ப ஜக்காத்துக்கும் சதக்காவுக்கு என்ன வித்தியாசம்னா, ஜக்காத்து கட்டாயமா கொடுத்தாகணும். இப்ப நீங்க இவ்வளவு வருஷத்துக்கு வந்து சம்பாதிக்கிறீங்கன்னா அதுல இவ்வளவு வந்து கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்குன்னா அதை நீங்க கொடுக்கறது ஜக்காத்து. சதக்கா அப்படிங்கிறது அப்படி கொடுத்தது போக நீங்க மிச்சம் வச்சிருப்பீங்க பாருங்க, அதுல இருந்து நீங்க விரும்பி கொடுக்கறது, அது உங்களுக்கு உங்க இஷ்டம் தான். ஆனா அது வந்து கம்பல்சரி கிடையாது. ஆனாலும் அல்லாஹுவும் சொல்லியிருக்காங்க குர்ஆன்ல, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சொல்லியிருக்காங்க, சதக்கா செய்யறவங்களுக்கு அல்லாஹ் பரக்கத் செய்து இன்னும் மென்மேலும் கொடுப்பான்னு சொல்லி. நிறைய பேர் வந்து கொடுக்கக்கூடியதே சதக்கா மட்டும் தான் கொடுக்குறாங்க, அதவே ஜக்காத்துன்னு சொல்லிக்கிறாங்க, அதவே சதக்கான்னு சொல்லிக்கிறாங்க. அவங்களுக்கு வித்தியாசம் தெரியாம இருக்கு. நீங்க வந்து ஜக்காத் கடமையாக்கப்பட்ட ஆளாக இல்லாட்டினாலும் கூட சதக்கா கொடுக்க முடியும். உங்களால முடிஞ்ச ஒரு ரூபாவை நீங்க மத்தவங்களுக்கு கொடுத்தா கூட நீங்க சதக்கா கொடுத்த நன்மையை பெற்றுக்கொள்றீங்க. அதனாலதான் சொன்னாங்க, ஒரு துண்டு பேரிச்சம்பழத்தையாவது மத்தவங்களுக்கு கொடுத்து உங்களுடைய முகத்தை நரகத்திலிருந்து காப்பாத்தி கொள்ளுங்கன்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க. ஏழைகளுக்கு உணவளிக்கிறது, நீர் அளிக்கிறது, ஒரு ரூபா காசு கொடுக்கறது, அது இல்லைன்னா வந்து கடைசிக்கு அவர்களுக்கு ஒரு சின்ன உதவி, கொஞ்ச நேரம் உங்க வீட்டு நிழல்ல நின்னுக்கிறேன்னு கேக்குறாங்கன்னா அவங்களுக்கு அனுமதி கொடுக்கறது கூட சதக்கா கொடுத்த நன்மை தான். இந்த மாதிரி சதக்கா செய்யறது வந்து உங்களுக்கு பரக்கத்தை தரும். அதையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, முன்னாடி காலத்துல ஒரு மனிதன் தான் செய்யக்கூடிய விவசாயத்திலிருந்து வரக்கூடிய காசை மூன்றாக பிரித்து ஒரு பங்கை வீட்டுக்கும், ஒரு பங்கை மீண்டும் தொழிலுக்கும், இன்னொரு பங்கை வந்து சதக்காவுக்கும் வந்து கொடுத்து வந்தால் ஒவ்வொரு தடவையும் அதனால அவருடைய விளைச்சல் வந்து பன்மடங்காக ஆகி அவருடைய செல்வம் உயர்ந்து கொண்டே போச்சுன்ட்டு. அப்ப நமக்கு பரக்கத்து வேணும்னா சதக்காவும் கொடுக்கணும். இப்ப ஜக்காத்து சதக்கா தான் பரக்கத்திற்கான வழி. அப்ப இது ரெண்டையும் செஞ்சுக்கோங்க. செஞ்சுட்டு இப்ப நம்ம வந்து ரிசுக்குக்காக என்ன ஓதணும்னு பாத்தீங்கன்னா, அதுதான் வந்து அல்லாஹுடைய சிறப்பு இஸ்மான அர் ரஸாக்கு ஓதுங்க. அர் ரஸாக்குனா இரணம் அளிப்பவன் அர்த்தம். அல்லாஹ்விடத்துல ரிசுக்கை அளிப்பவன் அர்த்தம். அவனிடத்துல இரணத்தை கேட்கும்போது இதை ஓதிவிட்டு அதிகமான முறை ஓதிவிட்டு கேளுங்க.
எண்ணிக்கை கிடையாது. எப்பயுமே இஸ்மையை பொறுத்தளவுக்கு முடிந்த அளவுக்கு நீங்க ஓதலாம். நிறைய பேர் வந்து 100 முறை ஓதுவாங்க, 500 முறை ஓதுவாங்க. உங்களால எவ்வளவு முடியுமோ அவ்வளவு ஓதுங்க. அதாவது நம்மள்ட்ட ஒருத்தவங்க கேட்குறாங்கன்னா பொதுவாக கேட்கறப்போ நம்ம பேரை சொல்லி அழைச்சு நம்மளை வந்து ரொம்பவே பாராட்டி கேட்கறக்கும் வித்தியாசம் இருக்கு. அப்ப நம்ம என்ன பண்ணுவோம், மனசு வந்து அவங்களுக்கு நம்ம ஹெல்ப் பண்ணுவோம். பாரு இவங்க நம்மள வந்து பாராட்டி கேட்கறாங்க, நம்மளை வந்து குறிப்பிட்டு சொல்லி கேட்கறாங்க, உன்னாலதான் எனக்கு இந்த உதவியை செய்ய முடியும், அதனால ப்ளீஸ் எனக்கு இந்த உதவியை செய்யும். நம்மள்ட்ட யாராவது கேட்டா என்ன சொல்லுவோம், பரவாயில்ல இவங்க இந்த அளவுக்கு கேட்கறாங்களே நம்ம செய்வோம்ல. அந்த மாதிரி அல்லாஹுடைய ஒவ்வொரு இஸ்மும் அவனுடைய குணத்தை சொல்லும். இப்ப அர்-ரஸாக்கு அப்படிங்கிறது இரணம் அளிப்பவன் அப்படின்னா அல்லாஹ்விடத்துல நம்ம கூப்பிடும் போதே என்ன ஆகும்னா அர்-ரஸாக்கு அர்-ரஸாக்குன்னு கூப்பிடும் போது இரணத்தை அளிப்பவனே எனக்கு நீ இரணத்தை அளிப்பாயாகன்னு சொல்லி அல்லாஹுவை கேட்கும்போது அவனை தவிர யாராலையும் இரணத்தை அளிக்க முடியாது அப்படிங்கிறதை நாம் அந்த இடத்துல பறைசாற்றுறோம். அல்லாஹுவை வந்து என்ன பண்றோம், எல்லாரையும் விட இரணம் அளிப்பதில் சிறந்தவனாக இருக்கிறான்னு சொல்லி அவனை பாராட்டி விட்டு கேட்கிறோம். அப்ப அத்தனைக்கும் தகுதியான அவன்தான் அந்த இரணத்தை நமக்கு கொடுக்க முடியும்னு சொல்லி வலியுறுத்தக்கூடியதாக இருக்குது. அதனாலதான் நமக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்தந்த இஸ்முகளுக்கான அர்த்தம் தெரிஞ்சு ஒவ்வொரு இஸ்மையும் எந்தெந்த தேவைக்கு ஓதுனா சிறந்ததோ அதை தெரிந்து நம்ம வந்து ஓதி துவா செய்யும்போது துவாக்கள் வேகமாக கபுலாகும்னு சொல்லி உலமாக்களே சொல்லியிருக்காங்க. இன்னும் அல்லாஹு தன்னை அழைப்பவர்களை வந்து நேசிக்கிறான், அவர்களுக்கு மறுக்காமல் பதிலளிக்கிறான். அதனால அல்லாஹுடைய இஸ்மை கூறி நீங்க அவனை அழைங்க. அர்-ரஸாக்கு ஏ அல்லாஹ் அப்படின்னு சொல்லலாம், இல்ல அர்-ரஸாக்குன்னு சொல்லலாம். எப்பவுமே வந்து இஸ்முகளை வந்து சொல்லும் போது கடைசியில ஏ அல்லான்னு போடலாம், இல்ல ஜல்ல ஜலாலுகுன்னு போடலாம். இந்த மாதிரி சேர்த்தி ஓதுவது இன்னுமே வந்து மரியாதைக்குரியதாக இருக்கும். நீங்க அதை ஓதிவாங்க. அதுக்கு முன்னாடி பரக்கத்திற்காக நம்ம சொன்ன ரெண்டு விஷயம் இருக்கு பாருங்க, அதை விடாம செஞ்சுவாங்க. அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்கு. அல்ஹம்துலில்லாஹ். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க.